இல்லை, நித்யானந்தா இறந்துட்டாருன்னா அவருடைய சகோதரி மகன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்திகள் பரவலாக பேசப்படுது. அதனால் சினிமாவில் கூல் சுரேஷ், அரசியலில் அண்ணாமலைன்னு சொன்னால் ஆன்மீகத்தில் வந்து நித்யானந்தா தன்னை வந்து ஒரு ட்ரெண்டிங்கிலே வச்சுக்கிட்டே இருப்பார். யாருமே எதுவுமே பேசணுன்னா தன்னை இறந்துட்டாதான் முக்தி அடைஞ்சிட்டதா ஒரு பொருளை அவராக கிளப்பி விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்னை பரமாத்மா வந்து மீண்டும் என்னை கொண்டு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் போட்டு.
இப்ப எதன் அடிப்படையில் அவர் ஒரு கைலாசான்ற நாட்டையே உருவாக்கி வச்சிருக்காரு?
ரெண்டாவது வந்து நாடு எப்படிமா உருவாக்க முடியும்? நாடு போராடி தான் பெற முடியும், உருவாக்க முடியாதுமா. அப்படி நாடு உருவாக்கணும்னு சொன்னால் ஆளாள் ஒரு ஒரு நாடு வாங்கி காசை கொடுத்து வாங்கி நாடுன்னு உருவாக்கிடுவானா இல்லையா? தீவு வந்து நித்யானந்தா மட்டும் வாங்கலை, இது போல் மிகப்பெரிய பணக்காரனுங்க எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அதை சுற்றி உள்ள இந்தோனேசியா, இதை சுற்றி உள்ள அங்கங்கே தீவுகள் இருக்கும். அந்த தீவுகளை வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நித்யானந்தா மட்டும் இல்லை, அது போல் ஒரு தீவு வந்து வாங்கிட்டு அதுக்கு பேர் கைலாசம்னு வச்சுக்கிட்டு அது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உருட்டிட்டு இருக்காரே தவிர அந்த நாட்டில் கூட தனி நாடு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் ரிவிட் அடிச்சு தூக்கி அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா ஐநாவில் வந்து கைலாச நாட்டு பிரதிநிதிகள் சந்திச்சாங்கன்ற ஒரு வீடியோவே போலின்னு சொல்லி ஐநா சொல்லிட்டான். தான் இந்த போலீஸ் சாமியார்களாம். அப்போ அவங்க கூட இருக்கிற சீடர்களுக்கும் தெரியும் இல்லையா, என்னடா அவன் இதே ஓட்டி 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 மக்களை ஏமாற்றி இவன் பாட்டுக்கு காசை சம்பாதிச்சு நம்ம எத்தனை நாள் அப்போ நம்மளும் அந்த நிலைக்கு வரணும்னு எதிர்பார்க்க. அப்போ அந்த ரவுடிஸையும் இந்த போலீஸ் சாமியாரும் ஒரே பார்வையில் தான் நம்ம பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். ஆனால் இவங்கெல்லாம் நிர்வாண விளம்பர பிரியர்கள். யார் இவங்க? நித்யானந்தா பண்ணுற நிர்வாணம், எதை பார்த்தாலும் விளம்பரம், எதை பார்த்தாலும் விளம்பரம். நித்யானந்தா இந்த டிராமான்றது நிச்சயம் இன்னும் ஒரு வாரத்தில் பாருங்க அம்பலமாகும். திடீர்னு வருவார், இப்படி உட்காந்துக்குவார், மீண்டும் உடனே யூடியூப்பெல்லாம் போடுவாங்க, எல்லாம் ட்ரெண்டிங் ஆகும். என்னன்னா நித்யானந்தா மரணிக்கல, அவர் உயிர் பெற்றார். இவர் வந்து சொல்றாரு, நான் மரணத்தினுடைய இதுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி விடுவார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
ஆன்மீகவாதியா இருக்கக்கூடிய திரு நித்யானந்தா அவர்கள் வந்து இறந்து போயிட்டதா, அவர் உயிரோட இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, நித்யானந்தா இறந்துட்டாருன்னா அவருடைய சகோதரி மகன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்திகள் பரவலாக பேசப்படுது. ஆனால் நித்யானந்தா இப்போ தான் இப்படி பேச இல்லை, ஒவ்வொரு நேரத்துலையும் நித்யானந்தா பற்றி அவர் நித்யானந்தா வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். இங்கே எப்படி தமிழ்நாட்டு அரசியலில் வந்து அண்ணாமலையும் கூல் சுரேஷும் பாருங்கள், ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் சினிமாவில் கூல் சுரேஷ், அரசியலில் அண்ணாமலைன்னு சொன்னால் ஆன்மீகத்தில் வந்து நித்யானந்தா தன்னை வந்து ஒரு ட்ரெண்டிங்லேயே வச்சுக்கிட்டே இருப்பார். யாருமே எதுவுமே பேசணுன்னா தன்னை இறந்துட்டாதான் முக்தி அடைஞ்சிட்டதா ஒரு பொருளை அவராக கிளப்பி விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்னை பரமாத்மா வந்து மீண்டும் என்னை கொண்டு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் போடுவார்.
எனக்கு எண்டே கிடையாது.
எண்டே கிடையாது அப்படின்னு சொல்லி சீன் போடுவார். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க தோணுது தவிர மற்றபடி இது இறந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய விஷயமா நம்ம பேச முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு கிரிமினல் அக்யூஸ்ட், அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா ஒரு பாலியல் பலாத்கார வழக்கிலும் அப்புறம் வந்து இடம் மோசடி வழக்கிலையும் சம்மந்தப்பட்டு கர்நாடகா குஜராத் காவல்துறையால் தேடப்பட்டக்கூடிய ஒரு குற்றவாளி தான் அவர், இல்லைங்களா? குற்றவாளி தானே. அதே நேரத்தில் வீடியோக்களே வந்துச்சு, அந்த நடிகையும் அவரும் இருந்த வீடியோக்கள் உட்பட எல்லாமே சோசியல் மீடியாவில் வந்து போது அப்போது மக்களை வந்து ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய, ஆன்மீகத்தை நாடி செல்லக்கூடிய மக்களை வழி தவற செய்யக்கூடிய நபர்கள் போன்று தான் நித்யானந்தா இருக்காப்புல தவிர மற்றபடி ஒன்றுமே அவர் பற்றி எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் தமிழக அந்த இந்திய அரசு வந்து அவர் போய் பிடிச்சு அந்த வழக்கில் கைது பண்ணி அவரை சிறையில் தள்ளுற விஷயத்தில் வந்து ரொம்ப வந்து அலட்சியமாக இருக்குது, அது தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இதே ரஹீம் வந்து கைலாசாவில் இந்தியா உலகத்தில் எங்கே போய் தங்கியிருந்தாலும் தூக்கிட்டு வந்து கைது பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ நித்யானந்தன் போது அதை அப்படியே விட்டுடுறாங்க. அது அப்போ அப்படி இருக்கும்போது அவர் எங்கேயோ உட்காந்துட்டு
இல்ல, வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம இங்க இந்திய சட்டப்படி நம்ம வெளிநாட்டுல போய் அவரை கைது பண்ண முடியாதுல்ல சார்?
எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் எந்த நாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாங்க அவங்க அந்த ஒரு உறவு இருக்குது. அக்யூஸ்டுகள், அதாவது குற்றவாளிகள் பரிமாறிக்கொள்ளக்கூடிய உறவுகள் இருக்குது இல்லைங்களா? அது எல்லா நாட்டுகளையும் இருக்குது. ஏன் இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளவே இருக்குன்னும் போது, சீனா இந்தியாவுக்குள்ளவே இருக்குன்னும் போது ஏன் நீங்கள் வந்து மற்ற நாடுகள் இருக்காது? இப்போ ரெண்டாவது வந்து
இப்ப எதன் அடிப்படையில அவர் ஒரு கைலாசான்ற நாட்டையே உருவாக்கி வச்சிருக்காரு?
நாடு எப்படிமா உருவாக்க முடியும்? நாடு போராடி தான் பெற முடியும், உருவாக்க முடியாதுமா. அப்படி நாடு உருவாக்கணும்னு சொன்னால் ஆளாள் ஒரு ஒரு நாடு வாங்கி காசை கொடுத்து வாங்கி நாடுன்னு உருவாக்கிடுவானா இல்லையா? லூசுத்தனமாக சில பேர் ஊடகங்களில் கைலாச நாடு நாடு நாடுன்னு பேசுகிறாங்க தவிர எப்படி நாடு உருவாக்க முடியும்? தீவு வாங்கி வச்சுட்டு அங்கே உட்காந்துருக்காரு. அந்த தீவு எந்த நாட்டை சார்ந்தது? அதுதான் நமக்கு கேள்வி, புரியுதுங்களா? அப்போ அந்த நாட்டை சார்ந்த ஒரு தீவில் போய் இவர் உட்காந்துக்கிட்டு இவர் வந்து இந்த தீவு வந்து நான் தனி நாடாக அறிவிக்கிறேன்னா அந்த நாடு ஏற்றுக்குமா? இப்போ இந்த இந்தியாவில் உட்காந்துட்டு நான் அந்தமான் தீவை வாங்கிட்டேன், அந்தமானை நான் தனி நாடாக பிரகடனப்படுத்துகிறேன்னு சொன்னால் இந்தியா விட்டுருமா? நான் கேட்குறேன் உதாரணத்துக்கு.
ஒரு தீவை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு எப்படி சார் அவருக்கு எதன் அடிப்படையில அந்த பொருளாதார இது வருது?
இல்லை, தீவு வந்து நித்யானந்தா மட்டும் வாங்கலை, இது போல் மிகப்பெரிய பணக்காரனுங்க எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அதை சுற்றி உள்ள இந்தோனேசியா, இதை சுற்றி உள்ள அங்கங்கே தீவுகள் இருக்கும். அந்த தீவுகளை வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நித்யானந்தா மட்டும் இல்லை, அது போல் ஒரு தீவு வந்து வாங்கிட்டு அதுக்கு பேர் கைலாசன்னு வச்சுக்கிட்டு அது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உருட்டிட்டு இருக்காரே தவிர அந்த நாட்டில் கூட தனி நாடு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் ரிவிட் அடிச்சு தூக்கி அமுச்சு விட்ருவாங்க. உண்மை அதுதான். எந்த நாடும் வந்து காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு இன்னைக்கு உலகம் இல்லை. அப்படி இருந்துன்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகள்லாம் வந்து நிறைய இடங்களை வாங்கிட்டு தனித்தனி நாடுன்னு சொல்லி உருவாக்கலாம் இல்லையா? சட்டம், திட்டம், நிர்வாகம் எல்லாத்தையும் உருவாக்கலாம், வாழலாம்.
அப்ப ஊடகங்கள் அந்த நாடுன்ற அந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுதான் இந்த ஒரு விஷயத்தை பரவலாக்குறாங்க அப்படின்னு
இது இந்திய அரசாங்கம் வந்து அலட்சியமாக இருக்குது. எப்படி நாடு உருவாக்க முடியும் அப்படின்ற விஷயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் யாரோனா கேட்டு பாருங்கள், ஒரு நாடு உருவாக்க முடியுமா? நான் நித்யானந்தா அப்துல் ரஹீம்ன்றதுனால நித்யானந்தாக்கு எதிராக பேச, நாடு யாரும் யாராலும் உருவாக்க முடியாது. நாடு வந்து ஒவ்வொரு நாடு சுதந்திரம் பெறதுக்கு எவ்வளோ ரத்தங்கள், எவ்வளோ போர்கள், எவ்வளோ உயிர் பலிகள் ஆகி ஒவ்வொரு நாடும் சுதந்திரம் பெற்றிருக்கு. நான் காசு கொடுத்துட்டு கைலாசான்னு ஒரு நாடு வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாம் அங்கே வாங்க, எங்கிட்ட விசா அப்படி விசா அப்படி சொல்லி அவன் சொல்கிறான். அதை இந்த ஊடகங்கள் தலைப்பு செய்திகளாக்கி போட்டுட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான செயல் அது. எப்படி உருவாக்க முடியுமான்னு நான் கேட்குறேன். யாராவது உருவாக்க முடியும்னு சொல்லிட்டு வந்து விவாதம் பண்ண சொல்லுங்கள், காசு கொடுத்து வாங்க முடியும்னு சொல்ல சொல்லுங்கள். ஏற்கனவே ஐநாவில் வந்து கைலாச நாட்டு பிரதிநிதிகள் சந்திச்சாங்கன்ற ஒரு வீடியோவே போலின்னு சொல்லி ஐநா சொல்லிட்டான். அங்கே ஐநா பொது சபையில் வந்து உலக நாடுகளை சார்ந்த எந்த பிரதிநிதியும் வந்து யார் வேணாலும் பேசலாம், அது வந்து பர்மிஷன் வாங்கிட்டு இந்த சப்ஜெக்ட் பேசலாம்.
உலக நாடுகள் எல்லாம் பிரதிநிதிகள்.
அந்த மாதிரி இவங்க வந்து உட்காந்து பேசுனது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐநா கைலாச நாட்டு பிரதிநிதிகள் ஐநாவில் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஊடகங்கள் தானே அது பெருசுப்படுத்துகிறாங்க. அப்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்போ அந்த நாட்டுக்கு தெரியாது அவர் எந்த அந்த கைலாசா அந்த தீவு எந்த நாட்டுக்குள்ளே இருக்குன்னு இந்திய அரசாங்கம் தெரியும், எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, மீடியாவில் இன்ன வரையும் போடல அது, புரியுங்களா? தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த நாட்டுக்காரனே ரிவிட் அடித்து உட்காந்து நிர்வாணப்படுத்தி துரத்தி விட்டுருவான். இந்தியா மாதிரி ஏமாத்திட்டெல்லாம் ஓட முடியாது. உம்மடமா இங்கே வந்துட்டு காசு கொடுத்துட்டு இடம் வாங்கிட்டு நீ தனி நாடு அறிவிப்ப, நீ வருமா வராதா? எந்த நாடும் சரி.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்ன பரவலா பேசப்படுதுன்னா, அவருக்கு வந்து இந்தியாவுல பல சொத்துக்கள் இருக்கு, அது வந்து அவர் ஒரு குற்றவாளியா இருக்கிறதுனால இந்தியாவுல வந்து அனுபவிக்க முடியல. ஒருவேளை அவர் இறந்துட்டாருன்னா அவருடைய சொத்துக்களை வந்து அவருக்கு சீடர்களா இருக்கக்கூடியவங்க வந்து அபகரிச்சுலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அவரோட உயிருக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதா ஒரு தகவல் வருது சார்.
இல்லை, அது வந்து நான் வந்து ரவுடி பசங்களையும் இது போன்ற போலீஸ் சாமியார்களையும் ஒரே மாதிரியாக தான் பார்க்க முடியும். ரவுடிஸும் எப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக பணம் சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கும் போது அவங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், என்னடா இது நம்ம கஷ்டப்படுறோம், இவன் சம்பாதிச்சுட்டே போகிறான்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து எதிரி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ரவுடியை போட்டு தள்ளிட்டு அதை ஒட்டு மட்டும் அபகரிக்க பார்ப்பாங்க. அதேமாரி தான் இந்த போலீஸ் சாமியார்களாம். அப்போ அவங்க கூட இருக்கிற சீடர்களுக்கும் தெரியும் இல்லையா, என்னடா அவன் இதே ஓட்டி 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 மக்களை ஏமாற்றி இவன் பாட்டு காசை சம்பாதிச்சு நம்ம எத்தனை நாள் அப்போ நம்மளும் அந்த நிலைக்கு வரணும்னு எதிர்பார்க்க. அப்போ அந்த ரவுடி சேர்ந்து போலீஸ் சாமியாரும் ஒரே பார்வையில் தான் நம்ம பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ள போடுறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ மேபி அதேமாதிரி கூட நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவர் வந்து இது புதுசாக இருந்தால் நம்ம ஒரு ஆச்சரியப்படலாம், அவங்கள என்னடா இறந்துட்டானா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. ஆனால் இது போல் பல தடவை இது போன்ற புரளியை கலப்பி கலப்பி அப்புறமா இவராக வர்றது, இவராக ஒரு வீடியோ போடுறது, உடனே நித்யானந்தா பேசிட்டார் பேசிட்டார், அப்போ உயிரோடு இருக்கார் அப்படின்னு அது ஒரு ட்ரெண்டிங்.
இல்ல, இப்ப இந்த ஒரு விமர்சனம் எழறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தா
அவர் அதாவது விளம்பர பிரியராக இருக்கார். விளம்பரம் என்பது எல்லாருக்கும் சந்தோஷம்தான். உங்களை நான் பாராட்டினேன், நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, என்னை நீங்கள் பாராட்டினா சந்தோஷப்படுவோம். விளம்பரத்துக்கு வந்து எல்லாருமே. ஆனால் இவங்கெல்லாம் நிர்வாண விளம்பர பிரியர்கள். யார் இவங்க? நித்யானந்தா பண்ணுற நிர்வாணம், எதை பார்த்தாலும் விளம்பரம், எதை பார்த்தாலும் விளம்பரம். ஏன்னா அவர் விளம்பரத்தை வச்சு தான் அவர் வந்து என்ன பண்ணிட்டார், இந்த நிலைக்கு அடைஞ்சு இவ்வளோ கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. புரியுதுங்களா? நில மோசடி வழக்குலையும் பாலியல் வழக்குலையும் சம்பந்தப்பட்ட ஒரு நபரை எப்படி சாமியாராக இந்து மதம் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க?
ஏத்துக்கிட்டு ஒரு ஆயிரக்கணக்கான டிவோட்டிஸ் இருக்காங்களே சார்.
அதாவது என்ன பண்ணுறது, எல்லா இடத்துலையும் அப்படி இருக்காங்கல்ல. அதாவது ஒரு ஒன்றாம் நம்பர் பொறுக்கி புறம்போக்கு முள்ள மாதிரி முடிச்சவைக்கின்னு சொன்னாலும் ஏதோ கொஞ்சம் கூட்டம் ஒரு பக்கம் போயிட்டு தானே இருக்குது ஒவ்வொரு காலகட்டத்திலும். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும் தவிர இவரெல்லாம் புனிதரோ இல்லை பக்திமானோ அல்லது இவர் ஒரு இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அப்படி நம்ம பார்க்க முடியலன்ற நான் ஒரு குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்ட நபர்
அப்போ மீண்டும் நித்யானந்தா வந்து ஒரு என்ட்ரி ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, இதுவே போலின்ற இது ஒரு தன்னை விளம்பரப்படுத்துவதற்காக நித்யானந்தா போடுற ஒரு இதுதான் இது. ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான். அவர் சாதாரணமாக திருவண்ணாமலையில் ஏதோ ஒரு சாதாரணமாக தெருவில் பழச்சிட்டு இருந்தவர், அவர் தூக்கிட்டு திடீர்னு எனக்கு ஞானம் வந்துச்சு, திடீர்னு எனக்கு அந்த பக்தி வந்துச்சு, இந்த பக்தி வந்துச்சு, எனக்கு பரமாத்மாவை நேரடியாக வந்து ஆலோசனை எல்லாம் சொல்கிறாரு. அதன்படி தான் நான் பேச்சாற்றல் கொஞ்சம் இருக்குது, சூழ்ச்சி இருக்குது, சூட்சமும் இருக்குது. இதெல்லாம் வச்சு கலந்து அப்படியே பேசும்போது கவர் பண்ணுற அளவுக்கு மக்களை எப்படி எப்படி பேசினா மக்கள் இன்றைய மக்கள் எதை ஏற்றுக்கிறான் எதை ஏற்றுக்கல அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, பேசிக்கிட்டே போகிறார்.
ட்ரெண்டிங் சாமியார்.
ட்ரெண்டிங் சாமியார் அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அவர் சாமியார்னு கூட பார்க்க முடியாது. இப்போ அவர் நித்யானந்தாலாம் நீங்கள் சாமியாரை பார்த்தீங்கன்னா உண்மையான சாமியார்களை சாமியார்னு பார்க்க முடியாது. அப்போது இது போன்ற ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் இது போன்ற நபர்கள் இறங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதனால தான் இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், இப்போ அன்றைக்கி கூட ஒரு சாமியார் என்கிட்ட பேசுகிறாரு, யூடியூப்லலாம் நிறைய விவாதம்லாம் பண்ணுவார் அவர். பண்ணக்கூடிய முக்கியமான நபர் தான் அவர். இருந்தாலும் பேர் வேணாம் சொல்கிறேன். அப்படியே பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் மிக விரைவில் வந்து இந்த அரக்கோணத்துக்கு அந்த பக்கம் வந்து ஒரு பெரிய ஆசிரமம் ஆரம்பிக்க போகிறேன். ஆசிரமமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க அப்படின்னாரு. அப்போது நான் கேட்குறேன், என்ன ஏதாவது ஆசிரமம்னு சொன்னால் ஏதாவது ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்று நீங்கள் வந்து ராமருடைய இதுவாக இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் சாய்பாபா, ஏதாவது ஒன்று அப்படின்னு. அதெல்லாம் ஓல்டு பழைய சீனு பாய் அப்படின்னாரு. என்னங்க சொல்கிறீங்க, அதெல்லாம் பழசுங்க, புது கடவுளை உருவாக்க போகிறேன். யோ என்னய்யா புது கடவுளை உருவாக்க போகிறேன்? ஆமாம், இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கு மக்கள் புது கடவுள்னு சொன்னால் தான் மக்கள் வந்து வருவாங்க. எப்படி இருக்கு பாருங்க, மக்களை ஏமாற்றுவதற்காக கடவுளையும் புதுசாக உருவாக்குறேன்றான்.
இல்ல, ஆல்ரெடி உருவாக்கி வச்சிருக்காங்களே சார், அன்னபூரணி அரசம்மன்.
அதான் சொல்கிறோமா. அப்போது எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. அப்போ மக்கள் வந்து அதாவது நமக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்மளை இயக்குது. நம்புறவங்க இருக்காங்க, நம்புறவங்க 80% இருக்காங்க, நம்பாதவங்க ஒரு 20% இருக்கலாம். அது இருக்குது இல்லை அது வேற விஷயம். இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் தன்னை வந்து நேர் வழியாக செல்வதற்குண்டான வழி தான் அது. நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். இருக்குது, அவனுக்கு பயந்து நம்ம அநியாயம் அக்கிரமங்கள் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்காக நம்ம நேர் வழி செல்லணும். இதுதான் வந்து பக்தின்றது. ஆனால் இதை வந்து இவங்க சில நேரத்தில் வந்து அந்த இதை நோக்கி வரக்கூடிய இந்த எண்ணத்தில் இந்த பக்தியில் வரக்கூடிய மக்களை தங்கள் வயப்படுத்தி இவங்க காசு சம்பாதிக்கிறது உல்லாசமாக வாழ்கிறதுக்காகவும் இவனுங்க போடுற அந்த பித்தலாட்டத்தனம் இருக்குது பார்த்தீங்களா? இதனால தான் வந்து நாத்திகம் வளர்கிறதுக்கு முழு காரணமாக அமைஞ்சது.
நிச்சயமா.
அப்போ நித்யானந்தா இந்த டிராமான்றது நிச்சயம் இன்னும் ஒரு வாரத்தில் பாருங்க அம்பலமாகும். திடீர்னு வருவார், இப்படி உட்காந்துக்குவார், மீண்டும் உடனே யூடியூப்பெல்லாம் போடுவாங்க, எல்லாம் ட்ரெண்டிங் ஆகும். என்னன்னா நித்யானந்தா மரணிக்கல, அவர் உயிர் பெற்றார். இவர் வந்து சொல்றார், நான் மரணத்தினுடைய இதுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி விடுவார். அப்போது இந்த பக்தியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை வந்து பார்ப்பாங்க, அவர் வரணும்னு நினைப்பாங்க. இதுதான் இன்றைய நிலை இருக்குது. அதனால் இந்த சாமியார்களையும் இந்த போலி சாமியார்களையும் ரவுடிகளையும் ஒரே பார்வையில் தான் நம்ம பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் இந்த விஷயம் குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.